வணக்கம் friends, welcome to my YouTube channel. I am Doctor Peterson. இந்த வீடியோவில் ஆண்களுக்கு விந்தணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான மூன்று ஆயுர்வேத மருந்துகளை பற்றி பார்க்கலாம். இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹிமாலயா ஸ்பீமன் டேப்லெட். இந்த மாத்திரையை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோனை அதிகப்படுத்தி விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துது. இதில் பார்த்திங்கன்னா ashwagandha, பூனைக்காளி, நெரிஞ்சில் போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. இந்த மாத்திரை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை ஒன்று இரவு ஒன்றுங்கிற அளவில் நம்ம எடுத்துக்கலாம். செகண்ட் orithal thamarai சூரணம். இந்த பொடியை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது விந்தணுக்களோட எண்ணிக்கையானது அதிகமாகுது. இதை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை அரை டீஸ்பூன், நைட் அரை டீஸ்பூனுங்கிற அளவில் பாலில் கலந்து எடுத்துக்கலாம். தேர்ட் ஹிமாலயா ashwagandha டேப்லெட். இந்த மாத்திரையை காலை ஒன்று இரவு ஒன்றுன்னு தொடர்ந்து எடுக்கும்போது விந்தணுக்களின் எண்ணிக்கையானது அதிகமாகுது. அஸ்வகந்தாவில் பார்த்தீங்கன்னா ashwagandha மாத்திரை, ashwagandha பொடி, ashwagandha லேகியம் இருக்குது. சுகர் இருக்கிறவங்க ashwagandha லேகியத்தை எடுக்காமல் ashwagandha மாத்திரையை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த மெடிசின்ஸோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.